ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ வந்து லாஸ்ட் வீடியோவோட கண்டினியூஷன் கூட சொல்லலாம். ஏன்னா நேரமே பொங்கல் வச்சுன்னு லாஸ்ட் வீடியோ போட்டோம் இல்லைங்களா, சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு. அதை முடிச்சுட்டு நானும் பையனும் திருவண்ணாமலை கிளம்பிட்டோம். எப்படியும் போயிடுவோம் மாதம் மாதம். இந்த மாதம் சித்ரா பௌர்ணமி ஆச்சு இல்லைங்களா, கண்டிப்பாக ஐயனை பார்க்க போகணுங்கிறதுக்காக கிளம்பிட்டோம். செவன் ஓ கிளாக் போல் கிளம்பிட்டு ஒரு ஃபோர் ஓ கிளாக் ஆட்டம் கோயிலை ரீச் ஆனோம். வந்து பார்த்தா தோரணமெல்லாம் கட்டி கூட்டம், சரியான கூட்டம். கூட்டத்தோடு பார்த்திங்கன்னா வெயில் அதிகமாக இருந்துச்சு. ஒரு வழியாக லைனில் நின்று சாமியெல்லாம் பார்க்கறக்கு இது பண்ணிகிட்டு இருந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா கோயில் இதில் நிறையா அந்த வாட்டர் மெலனு, மோர், இந்த மேட்டெல்லாம் நனைச்சி விட்டு மக்களுக்கு நல்லா இது பண்ணி கொடுத்தாங்க. ஐயனை பார்த்துட்டு வெளியே வந்து பார்த்தா இந்த மாதம் ஒரு புது உண்டியல் இருந்துச்சு. போன மாதம் இல்லை, இந்த மாதம் இருந்துச்சு. சூப்பராக ஒரு பெரிய உண்டியல் காணிக்கை போடுறதுக்காக வச்சுருந்தாங்க. அதில் நம்ம காணிக்கையும் செலுத்திட்டு அப்படியே வந்து அம்மனையும் பார்த்துட்டு வெளியே வரையில் ஒரு செவன் ஓ கிளாக் போல் ஆயிடுச்சு. வெளியே வந்துட்டு லட்டு பிரசாதமாக கொடுத்தாங்க. வாங்கி சாப்பிட்டு ராஜகோபுரத்துக்கிட்ட வந்து சேர்ந்துட்டோம். அங்கேருந்து நம்மளோட கிரிவலத்தை எப்பவும் போல் ஸ்டார்ட் பண்ணுறோம். பாருங்கள் எவ்வளோ மக்கள் வர்றாங்க. நீ நாங்கள் போன நாளை விட அதுக்கு முன்னத்த நாள் பயங்கர கூட்டம்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அங்கேருந்து எப்போவுமே ஃபஸ்ட்டு இந்திரலிங்கத்துலேருந்து நம்மளோட கிரிவலத்தை ஸ்டார்ட் பண்ணுவேன் மாதம் மாதம். இந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பையன் ஒரே அழுகாச்சு, எனக்கு அந்த அச்சு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரின்னு கூட்டத்தையெல்லாம் பாருடா தம்பின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக அந்த அச்சு வைக்கிறதுக்கு அவனை ரெடி பண்ணி ஒரு அம்மாவிட்ட சொல்லி அமௌண்ட் பே பண்ணி அச்சை வச்சுட்டு நம்மளோட கிரிவலத்தை வெற்றிகரமாக ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. ஒரு ஃபோர் ஹவர்ஸில் எப்போவுமே முடிச்சிருவோம். இன்றைக்கி ரொம்ப கூட்டம், இன்ச் பை இன்ச்சாக இன்ச் பை இன்ச்சாக நகர்ந்து போகிறக்கு ஒரு செவன் ஹவர்ஸ் ஆட்டம் ஆயிடுச்சு. அது மட்டும் காரணம் இல்லைங்க, நம்ம வேறு பையனை வேறு கூட்டிகிட்டு வந்தோம் இல்லைங்களா. இவன் எல்லா கடையும் ஒரு ஒரு கடையாக இது வேணும் அது வேணும்ன்ட்டு ஒரு ஒரு கடையாக ஏறி ஏறி இறங்குறக்குள்ள ஒரு செவன் ஹவர்ஸ் ஆட்டம் ஆயிடுச்சு. திருப்பியும் வந்து ராஜகோபுரத்துக்கிட்டேயே நம்மளோட கிரிவலத்தை முடிச்சுட்டு ஒரு நைட் ஒரு த்ரீ ஓ கிளாக் போல் திருப்பூர் பஸ் கிடச்சிதுங்க. ஏறி காலையில் வீடு வந்துட்டோம். நீங்களும் வாய்ப்பு இருந்தால் அண்ணாமலையாரை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணிங்க. Thank you.